வணக்கம் நண்பர்களே. கூட்டு வட்டி ஃபார்முலா இல்லாமல் சிம்பிளாக பெருக்கல் அடி கொடுத்தல் இந்த ரெண்டு விஷயத்தையும் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தடில் கூட்டல் வடிவிலே செய்யக்கூடிய மெத்தட் அருமையான மெத்தடுங்க. கடைசி விட வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நிச்சயமாக கூட்டு வட்டியிலேருந்து வரக்கூடிய கணக்கை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஈஸியாக அடிப்பீங்க. நல்ல டெக்னிக்குங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ரூபாய் ஐயாயிரம் அசல் ஆண்டுக்கு பத்து சதவீத கூட்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகள் முடிவில் என்ன எவ்வளவாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ அசல் ரூபாய் ஐயாயிரம், அப்போ ஐயாயிரத்தை எழுதிக்கோங்க. ஐயாயிரத்தை எழுதிட்டு ஆண்டுக்கு பத்து சத கூட்டு வட்டி முறையில், அதாவது நூறு சதவீதம், இதை பத்து சதம் ஆக்கணும், பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து சதம் ஆயிரும். அதே போல் அசலை பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்து சதம் ஆயிரும். அப்போ ஐயாயிரம்ங்கிறதுல பத்து சதம் ஐநூறுரூபா, பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா. அப்போ முதல்ல போட்டிருக்க ஐயாயிரம் கூட ஒரு ஐநூறை போட்டு கூட்டுங்க, ஐயாயிரத்தி ஐநூறு. இந்த ஐநூறுங்கிறது மொதல் வருஷத்துக்கான வட்டி. ரெண்டாவது வருஷத்துக்கான வட்டி இதில் தப்பாக எழுதியிருக்கணும். ஓகே, ஐயாயிரத்தி ஐநூறு. இந்த ஐநூறுங்கிறது மொதல் வருஷத்துக்கான வட்டி. ரெண்டாவது வருஷம், ஏன்னா இரண்டு ஆண்டுகள் முடிவில் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போ இரண்டாவது வருஷமும் அதே போல் பத்து சதம், பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா நூறு சதம் பத்து சதம் ஆகும் இல்லையா? அப்போ ஐயாயிரத்தி ஐநூறு ஐநூற்றி ஐம்பது ஆகும் இல்லையா? அப்போ ஐநூற்றி ஐம்பது, ஜீரோ அஞ்சு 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 பத்து, மிச்சம் ஒன்று ஒன்று அஞ்சு ஆறு. அப்போது இது இரண்டாவது வருஷத்துக்கான வட்டி. அப்போ டோட்டலாக எவ்வளோ மாறும்னா ஆறாயிரத்தி ஐம்பது ரூபாயாக மாறும். ஆப்ஷன் பி ஆறாயிரத்தி ஐம்பது. ஒரு அஞ்சு செகண்டுங்க, ஈஸியாக செய்ய முடியும். நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது, நீங்கள் யோசிக்கிறது. பத்து சதம் நீங்கள் செஞ்சிட்டீங்க. அப்போ அஞ்சு சதம் கேட்டால், மூணு சதம் கேட்டால் எல்லா சதவீதமும் இதில் செய்ய முடியுங்க. அடுத்த கணக்கில் நான் செஞ்சு காட்டுறேன். இப்போ இதை இன்னும் தெளிவாக புரியணும்னா ஒரு வாட்டி ரிவைண்ட் போய் இன்னொரு வாட்டி பார்த்துக்கோங்க, நிச்சயமாக நல்லா புரியுங்க. அடுத்த சம் பார்க்குறேன். ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு அசல் ஆண்டுக்கு ரூபாய் ஐந்து சத கூட்டு வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகள் முடிவில் எவ்வளவாக மாறும்? இரண்டு ஆண்டுகள் முடிவில் எவ்வளவாக மாறும் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போ ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு எழுதிக்கோங்க. நூறில் பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா பத்தா? அந்த பத்தை பாதியாக்குனா அஞ்சாயிரமா? அந்த பத்தை பாதியாக்குனா அஞ்சாயிரம். அப்போ பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா இரநூற்றி ஐம்பது, இரநூற்றி ஐம்பதில் பாதி நூற்றி இருபத்தி அஞ்சு. இது மொதல் வருஷத்துக்கான வட்டி. அப்போ அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு ரெண்டு. இதே போல் ரெண்டாவது வருஷத்துக்கு பின்னிருந்து ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளிங்க இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவா? இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. அதில் பாதியாக்கணும், அதாவது முன்னிருந்தே பாதியாக்குங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பாதியாக்குங்க. இரநூ இரநூறுவாயில் பாதி நூறு, அறுபது ரூபாயில் பாதி முப்பது, ரெண்டு ரூபாயில் பாதி ஒரு ரூபா, ஐம்பது பைசாவில் பாதி இருபத்தஞ்சி பைசா. இப்போ போட்டு கூட்டுங்க, ஆன்சர் முடிஞ்சிடும். அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒன்று ஆறு, மூணு ரெண்டு அஞ்சு, ஆறு ஒன்று ஏழு ரெண்டு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா இருபத்தஞ்சி பைசா. ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா இருபத்தஞ்சி பைசா. இந்த கணக்கையும் ஒரு வாட்டி ரிவைண்ட் பண்ணி மறுவாட்டி மறுபடி ஒரு வாட்டி நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்கள் மைண்டில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றி படிக்கட்டு ரொம்ப முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒரு விஷயங்க. அடுத்த கொஸ்டின் இதே மாடலில் இன்னொரு கொஸ்டின். ரூபாய் ஆறாயிரம் அசல் ஆண்டுக்கு மூன்று சத கூட்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகள் முடிவில் எவ்வளவாக மாறும்? அப்போ ஆறாயிரம் ரூபாய் எடுத்துக்கோங்க. அதில் நூறு சதவீதம் அப்படின்னா அதை ஒரு சதமாக்கணும் என்ன செய்யணும்? பின்னிருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுமா? அது ஒரு சதம். அப்போ ஒரு சதவீதத்தை மூணு வாட்டி போட்டு கூட்டினா மூணு சதம் ஆயிருமா? பின்னிருந்து மூணு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கிங்க, மூணு வாட்டி போடுங்க. அப்போ இதில் பின்னிருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா எவ்வளோ? அறுபது ரூபாயா? அறுபது ரூபாயா மூணு வாட்டி போடுங்க, அவ்வளோதான். அறுபது ரூபா அறுபது ரூபா அறுபது ரூபா. இப்போ இதை கூட்டுங்க, ஜீரோ ஆறு பன்னெண்டு பதினெட்டு மிச்சம் ஒன்று, இந்த இவ்வளவும் சேர்த்து இது மொதல் ஆண்டுக்கான வட்டி. இரண்டாவது ஆண்டுக்கான வட்டி அதே போல் பின்னிருந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளிங்க, அறுபத்தி ஒரு ரூபா எண்பது பைசா. இதை மூணு வாட்டி போட்டு கூட்டுங்க, அறுபத்தி ஒரு ரூபா எண்பது பைசா, அறுபத்தி ஒரு ரூபா எண்பது பைசா. இப்போ போட்டு கூட்டுங்க, எட்டு பதினாறு இருபத்தி நாலு மிச்சம் ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டு பதினெட்டு எட்டு இருபத்தி ஆறு மிச்சம் ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு ஆறு, ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபா நாற்பது பைசா. ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஐந்து ரூபா நாற்பது பைசா. எப்படி புள்ளி வடிவில் கேட்டாலும் செய்ய முடியும். இந்த மூணு கணக்கை ஒரு ரெண்டு மூணு டைம் பாருங்கள். ஒரு நாலு கணக்கை நீங்கள் உங்களால் உங்களால் ஒர்க் அவுட் பண்ணுற முடியும் மாதிரி ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதையும் தாண்டி உங்களுக்கு டவுட் வருது அப்படின்னா உங்கள் டெலகிராம் சேனலை ஓப்பன் பண்ணி TNPSC SUCCESS GUIDE அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணுங்கள். TNPSC SUCCESS GUIDE அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணுங்கள். அந்த டெலகிராமில் ஒரு சேனல் வரும், அந்த சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சம்மு டவுட் இருக்கோ அந்த சம்மை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க. அதை உங்களுக்கு நான் அதில் செஞ்சு போடுறேன், இல்லைனா யூடியூப்லேயே வீடியோவாக கொடுக்குறேன். This is a YouTube for YouTube channel for your learning. உங்களுடைய வெற்றி உறுதிங்க. கடைசி வரை இதுவரை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒரு ஒரே ஒரு கமாண்டு ஓகே அப்படின்னு போடுங்க. அதுதான் உங்களுடைய வெற்றிக்கான முதல் பாயிண்ட். Thank you.